இல்லாத நல்லவங்க அப்புறம் எழுபத்தி ஓராவது வருஷத்துல எப்படி நல்லவங்களாவாங்க?
எல்லாம் நல்லா நீ நல்லா நான் நல்லா நாளை நல்லா தான் சொல்றாங்க. எல்லாம் ஓட்டு வாங்க சொல்ல அப்புறமேட்டுக்கு எல்லாம் மாறிடுறாங்க.
நாம் தமிழர் கட்சி யாரு கூடயும் கூட்டணி கிடையாது. நீங்க நல்லவன் நல்லவனி ஓட்டு போடுறீங்க இல்லையா?
ஆ ஆ
எல்லாரும் சாராய க ஃபேக்டரி நடத்துறான். சாராயம் காக்கிற தொழிற்சாலை வச்சு டாஸ்மாக் ஊருக்கு பத்து டாஸ்மாக், ஊருக்கு பத்து காலேஜ் கட்டி வியாபாரம் பார்க்குறான். கல்வியை வியாபாரம் ஆக்கிட்டு வீட்டு ஆம்பளைங்களெல்லாம் குடிக்க போட்டான்
சார் ஆடா ஓட்டுன்னு வெளியே வர முடியல சார். ஓட்டிங்கன்னா ஆட்டை ஓட்டுன்னு வர பின்னாடி ஒருத்த வண்டி விட்டுக்கலாம் வரான். அது யாரு இது யாருன்னு பாரு, சூத்திர கொண்டு வந்து வண்டி வரோம் சார். அது மாதிரி போகிறாங்க சார் இந்த ரோட்டில் வண்டி ஓட்டிக்கணும் குடிச்சிட்டு தின்னுக்க நைட் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் நான் பாட்டு ஏரி வேலைக்கு போகிறேன் அவசரமா.
குடிச்சிட்டு.
வண்டி விட்டுக்கணும் விட்டுக்குன்னு வரேன். யாரை போகிறேன் நான் பாட்டு போகிறேன். பார்த்தா வண்டி வரான் சூத்து உள்ள வரான். என்ன பண்ணுவ நீ? நானே
இதெல்லாம் நீங்க மாத்தி மாத்தி ஓட்டு போடுறீங்கல்ல, அவனுங்க பண்ற வேலை.
அது மாதிரி இந்த ரோட்ல அது மாதிரி தான் நடக்குது இந்த ஊர்ல. வீட்டுல கட்டி பட்டை கட்டி ஆடை தூக்கின்னு போடுறோம். நாங்கள் இன்னும் போல லோல் போட்டு சுற்றி போய் பேசிக்கிட்டு வந்தா.
இப்போ இவரு ஸ்டாலின் காப்பாத்துவாருன்னு ஓட்டு போட்டீங்கல்ல, ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர் எம்பி தான் இந்த சாராய ஃபேக்டரி வச்சு லாரி லாரியா சாராயத்தை கொண்டு இறக்குறது.
ஆமா சார், எங்களுக்கு எதுவுமே சொல்றாரு ஒரு
அதில் ஒன்று கொடுங்க.
துண்டு இருக்கியா?
ஆ
துண்டு இருக்கியா?
சார் ஒரு வீடு கட்டி பதினஞ்சு வருஷம் சார்.
நான் தம்பின்னு கூப்பிடுங்க. நான் உங்க தம்பி.
சார் இதெல்லாம் இல்லை இருந்தாலும் ஒரு மரியாதை இல்லை, ஒரு மரியாதை இல்லை.
வெள்ளை சட்டை போட்டு வந்தவன் பார்க்காதுங்க, நான் உங்க வீட்டு பிள்ளை தான்.
எங்க ஊர்
ஒரு மரியாதை இல்லை. நான் உங்க வீட்டு பிள்ளை எப்படி கூப்பிடுவீங்க அப்படி கூப்பிடுங்க.
அங்க அங்க பேசிருந்தீங்களா எங்க பையன் கூட உமாபதி, எங்க பையன் தான் அவன்.
ஆமா. ஆ அப்படியா?
பதினஞ்சு வருஷம் ஒரு வீடு கட்டி ஓடு போட்டு எங்களுக்கு கைனி காடு எதுவுமே கிடையாது. பதினஞ்சு வருஷமா அந்த வீட்டுல உட்கார இடம் இல்லை. மழை வந்தா ஒரு வீடு கொடுக்க மாட்டாங்க.
சரி. நாம் தமிழர் கட்சி இப்போ உங்களை மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு வளர்க்குறவங்களுக்கு அரசாங்க வேலை கொடுக்குன்னு சொல்றது உங்களுக்கு தெரியுமா?
ம் சொல்றாங்க, எங்க கொடுக்குறாங்க?
அறுபது வருஷம் கழிச்சு உங்க அறுபது வயசு தாண்டினதும் உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு மேலே வந்து ஓய்வூதியம் பென்ஷன் வரும். உங்களுக்கு தெரியுமா?
ம் சொல்றாங்க, நாங்கள் போடுறோம்
எங்களுக்கு ஓட்டு போடணும். ஓட்டு போட்டீங்கன்னா அரசாங்க ஊழியருக்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பென்ஷன் வரும். மாடு மாடு மேய்த்தல் வந்து அரசு பணி, கவர்மெண்ட் வேலை. இவன் திமுக அதிமுக என்ன தெரியுமா பண்ணுவான்? சாராயம் ஊற்றி கொடுக்குறவன கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆக்குவான். எப்படி சாராயம் ஊற்றி கொடுக்குறான்ல, அதுதான் மெயினாக நடக்குது.
சார். அதான் சார் மெயினாக நடக்குது. ஆ சார் அவங்க ஒரு பேச்சு பேசுறாங்க, சார் அவங்க ஒரு பேச்சு பேசுறாங்க.
அதுதான் முக்கியம் எங்க தமிழ்.
எனக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது.
படிக்க தெரியாது. முத சின்ன இருக்கல்ல விவசாய இது நீங்க சொல்ற பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு. இந்த விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க.
உங்க கூட பேசிக்கணும்னா என் ஆடு எங்கே ஓட்டு தெரியல. இதோ சார் ஒன்றே வேணாம், நீங்கள் இப்படி போக சொல்ல சரி சாமி நான் எப்படி சொல்லலாம்?
தம்பின்னு கூப்பிடுங்க.
இப்படி போக சொல்ல ரெண்டு டேங்க் இருக்கும், ரெண்டு டேங்க் இருக்கும்.
ஆ
அந்த டேங்க் அந்த போய் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கும். அந்த கிணறை ஒண்டி பார்த்துட்டு போங்க, நீங்கள் வேற எதுவுமே தேவையில்லை, பார்த்துட்டு
கண்டிப்பா பாக்குறோம். இவர் மனு கொடுப்பாரு. திரு திருக்கழுக்குன்றத்துல வந்து இவர் மானாமதி தான், மானாமதி பகுதியை சார்ந்தவர் தான். இவர் தான் பொறுப்பாளர். இவர் மனு கொடுப்பாரு. கொடுத்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ண சொல்றோம்.
நாங்கள் எல்லாம் அந்த தண்ணி காய்ச்சி இப்படி குடிச்சோம்னா அப்படி சாம்பல் மாதிரி மிதக்கும் தண்ணி.
எந்த இடம் சொல்லுங்க. ஹலோ
அதே தண்ணி வச்சு நாங்கள் குடிச்சோம்.
தோழர்,
மகளிர்ல கொண்டு கொடுத்தோம், பிள்ளைங்களை கொண்டு குடிச்சு எல்லாம் கொண்டு கொடுத்தோம்.
இப்போ மானாமதி நம்ம மானாமதி வருவோம்ல.
தண்ணியே எங்களுக்கு நொந்துக்கிறா சார் தண்ணி. மழை வந்துச்சுன்னா எங்கள் ஊரில் ஒரு ஏன்னா இந்த தோட்டம் தரணும். இந்த மாதிரிலாம் தண்ணி தான் போகும்.
தண்ணி தான் போய்.
தண்ணி தான் ஊரா அப்படி எங்க தண்ணி இந்த ஒரு இந்த இடத்துல தான் இருக்கும்.
அம்மா நீங்கள் ஓட்டு போடுங்க, ஒரு வாட்டி மாற்றி ஓட்டு போடுங்க, எல்லாம் மாறும்.
ஓடு போய் சார். போறேன் போறேன், கண்டிப்பா நெக்ஸ்ட் போறேன்.
பாக்குறாங்க.
ஆமா, காசு போட்டு நீங்க போறீங்கன்னா அவங்க காசு
இப்ப தண்ணி இல்லாம இருக்குது, காசு கொடுத்ததுனால என்ன, நீ என்கிட்ட காசு வாங்கி தானே ஓட்டு போட்டேன்றாங்க. எதுவுமே கேட்க முடியுதா?
நாங்க நாங்களாம் தண்ணி எனக்கு
இப்படியே போயிட்டு அந்த தெருக்கு அந்த போய் பார்த்துட்டு போங்க. அந்த எப்படி இருக்குதுன்னு போட்டோ எடுத்துன்னு போய் கூட நீங்க போடுங்க. ரெண்டு ஆட்சி வந்தது, ரெண்டு ஆட்சியும் ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே செய்யல.
நாங்க பண்றோன்றா எங்களுக்கு போட மாட்டாங்களே.
வந்தா தானே எல்லாருமே அது மாதிரியே வெளியே எல்லாமே கூட.
நாங்க அதில் அதில் பாருங்க, அதுலயே ரெண்டு பாருங்க.
அக்கா, நாங்கள் வந்து இது வந்து ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து முதல் தேர்தல் எங்களுக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்க. ம், ஆமாம்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்க போகிறோம். யாரு கூடயும் கூட்டணி வைக்கல. ஏன் கூட்டணி வைக்கல அப்படின்னா, இவங்க கூடயாவது கூட்டணி வச்சு ரெண்டு சீட்டு வாங்கி மூணு சீட்டு வாங்கிட்டா இப்போ நம்ம தொகுதி எம்எல்ஏ எதுவும் பேச முடியாமல் இருக்கிறாருல்ல.
பேச முடியாம இருக்குது.
இப்போ நீங்கள் ஓட்டு போட்டிங்களா இல்லையா? நம்ம தொகுதி எம்எல்ஏக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்களா இல்லை வேற?
நான் ஒன்றும் போட மாட்டேன். எங்கள் வீட்டில் பாருங்க, அதை தான் அதை தான் போடுவேன்.
ஆ சரி, அதிமுக ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டீங்க, ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டீங்க. திரும்பவும் ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டிங்கன்னா என்ன மாற்றம் நடக்க போகுது?
அது இல்லையே, ஆள் இல்லையே. ஆள் இல்லாததுனால தானே இப்போ முழிக்கிறோம், யாருக்கு போடுறதுன்னு தெரியாம.
எங்களுக்கு போடுங்க. ஏன்னா யாரு கூடயும் கூட்டணி வைக்காம நேர்மையா மொத்த அதிகாரமும் நாம் தமிழருக்கு வந்தா மட்டும்தான் நினைச்சதை சாதிச்சு காட்ட மாட்டோம் முடியும்.
சரிங்க.
நீங்க சொல்றது மாதிரி நாங்க திருடிட்டு போறதுக்கு வரல. திருடிட்டு போறதுக்கு வந்துன்னா உங்க ஐயா இருக்கிறார் இல்லையா, இவரு இவரே எங்களை ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கொடுத்து கூட்டணி கூப்பிட்டாரு, போகலை நாங்க. ஏன் நாங்க இங்க தெரு தெருவா வந்து ச இது பண்ணணும்? ஏதோ தர்றதை வாங்கிட்டு ஒரு பத்து எம்எல்ஏ வாங்கிட்டு பேசாம மற்ற கூட்டணி கட்சிகள் மாதிரி இருக்கலாம்ல. ஏன் இருக்கல அப்படின்னா, நான் எங்களையும் விட்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
பேங்க்ல போய் ஹிந்திக்காரன் வந்துட்டானா, எத்தனை ஹிந்திக்காரனை பாக்குறீங்க திருக்கழுக்குன்றம் ஸ்டேட் பேங்க்ல?
ஆமாம், எல்லாம் ஹிந்திக்கா, எல்லா இடத்துலையும் தான் ஹிந்திக்காரங்க இருக்கிறாங்க.
ஏன் இவங்க இவங்க கேட்கறது நம்ம ஓட்டு போட்டு இருநூறு, இவருக்கு எழுபது எம்எல்ஏ கொடுத்துருக்கோம், திமுகவுக்கு நூற்றி இருபத்தஞ்சு எம்எல்ஏ கொடுத்துருக்கோம்.
எங்கே இல்லாமல் இருக்குது?
ஏன்டா தமிழ்நாட்டு பேங்க்ல வந்து ஹிந்திக்காரன் இருக்கிறான்னு என்னைக்காவது கேட்டிருக்காங்களா?
யாருக்கும் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏன்னா ரெண்டு பேரும் டெல்லிக்கு அடிமை சேசனம் சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க.
எல்லா
பண்ணியிருக்க ஊழலுக்கு இடி விட்டுருவோம் அடுத்த நாள் ஏதாவது கேட்டா. நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரைடு விட சொல்லுங்க, எங்கள் வீட்டுக்கு நாம் தமிழர் வீட்டுக்கெல்லாம் ரைடு விட சொல்லுங்க. ஏதாவது காசு வச்சிருக்க மாதிரி பண்ண சொல்லுங்க, ஒன்றுமே இருக்காது.
அங்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது, அங்கே ஒன்றுமே இருக்காது.
ஆட்சிக்கு வந்தாலும் அப்படிதான் இருப்போம்.
தெரியும்.
நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி தான் காமராஜ் ஐயா வாழ்ந்துட்டு போனார், கக்கரையா வாழ்ந்துட்டு போனார், ரெட்டமலை சீனிவாசன் ஐயா வாழ்ந்துட்டு போனார். நாங்கள் அவங்க வழியில் நடக்கணும்னு விரும்புகிறோம். அது மாதிரி ஒரு அதிகாரத்தை இது பண்ணணும்னு விரும்புகிறோம்.
போடுறேங்க, இந்த முறை உங்களுக்கு போட்டு வர வைக்கிறேன்.
டாஸ்மாக்கு
எனக்கு இவர் பிடிக்கும், இவருக்கு படம்லாம் பார்ப்பேன், இவர் படம்னா பிடிக்கும்.
படமா?
ம்
ஆமாம், இவர் நாம் தமிழர் கட்சியில் இவர் தானே நிற்கிறாரு.
என்ன படம்?
சீமான் அதே போல் குடி வீட்டுக்கு எத்தனை பேர் சாயங்காலம் ஆனால் குடிச்சுன்னு வராங்க.
ஆ
ஒரு ஆயிரம் ரூபா நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு
குடியை பற்றி பேசாதீங்க, குடியில மூழ்கி போய் கிடக்குறாங்க.
ஆ இது இதெல்லாம் ஏன் கோவம் வர மாட்டேங்குது? இவங்க ரெண்டு பேரும் தானே சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க, இவங்க தானே டாஸ்மாக்கு சரப்பு அனுப்புகிறாங்க, ஏடிஎம்கே திமுகவும்.
அதெல்லாம் ம்
இல்லக்கா, இத்தனை வருஷமா அப்போ ரெண்டு ஆட்சி தான் இருக்குது.
அவங்க அந்த இருந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த ஆட்சிக்கும் நாங்கள் போடுறதே இல்லைப்பா.
அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும், ஏன்னா ரெண்டு ஆட்சியிலுமே வந்து சாராய தொழிற்சாலை இருக்கும்போது அப்போ வந்து எப்படி வந்து அந்த மதுபான கடையை மூடுவாங்க?
போடுறது ஏதோ ஒன்று போட்டு வந்துடுவோம். நான் மூட மாட்டாங்க. அது மூடுனா எப்படி தமிழ்நாட்டுக்கு எப்படி கவர்மெண்ட்டுக்கு வருமானமே அதில் தான்.
ஆ நமக்கே தெரியுது. அப்போ தெரிஞ்சு நம்ம ஓட்டு போடுறோம்ல, கவர்மெண்ட் வருமானம் அதுதானே.
அதில் இவங்க போடுவாங்க.
அம்மா, பத்து லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு பாலில் வருமானம் இருக்குது.
கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லைக்கா, அவங்களுக்கே அதான் வருமானம்.
இதில் கவனம் செலுத்தினாலே தமிழ்நாடு அரசாங்கத்தை கடன் இல்லாமல் கொண்டு போகலாம். லட்சம் கோடி கடன் இருக்குது. நாற்பத்தையாயிரம் கோடி இந்த டாஸ்மாக்கில் நம்ம வீட்டு ஆம்பளைங்களை குடிக்க வச்சு எடுத்து வட்டி தான் கட்டிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
எங்கே பொருளாதாரம் இருக்குதுன்னு தெரியல.
எங்கே இருக்குது கவர்மெண்ட்? எங்கே இருக்குது?
படித்தவனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டாதானே, படித்தவனுங்க விவரம் உள்ளவனுங்க ஓட்டு போட்டாதானே.
கவர்மெண்ட்டே கிடையாது. யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
இந்த விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, இந்த மாற்றத்தை உருவாக்குங்க.
இந்த மா இந்த முறை போடுறோம்.
எழுபது வருஷம் கொடுத்துட்டீங்கல்ல, ஒரு அஞ்சு வருஷம் இவங்களுக்கு
இல்லை, இந்த வருஷம் தான் இது தான் வர வைக்கணும்.
ஓய்வு கொடுங்க, நல்ல சம்பாதிச்ச காசுல செலவு பண்ணிட்டோம்.
ஏன்னா ஒரு வாட்டி போட்டு பாருங்கக்கா. ஏன்னா ஆட்சி மாறுச்சுன்னா தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நீங்கள் சொன்னாலும் சொல்ல நாங்கள் தாங்க போடுறதுக்கு முடிவு எடுத்துருக்கோம்.
இல்லை உண்மையாக தான்க்கா சொல்கிறேன்.
சரி, நன்றி அக்கா.
ஏன்னா
நன்றிக்கா, நன்றிக்கா.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆள்
விவசாய சின்னத்துக்கு ஒரு ஓ ஓட்டை போடு, மாற்றத்தை செலுத்து.
அரு
இந்த தம்பிக்காக போடுங்க, தம்பிக்காக
கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
இல்லை, நாளை தலைமுறைக்காக நினைச்சு போடுங்கம்மா.
போடுங்க.
என்னன்னா இதுக்கப்புறம் வர ஆ பார்த்தாச்சு, அறுபது வருஷமா பார்த்துட்டோம் எல்லாரும் தெரிஞ்சு.
ஏன்னா ஒரு முறை போட்டு பார்ப்போம், வர வைப்போம்.
இதுக்கப்புறம் நம்ம பசங்க எப்படி படிக்கணும் எப்படி இருக்கணுன்றது நம்ம முக்கியம். தரமான கல்வியும் தரமான மருத்துவம் கண்டிப்பாக தேவை. நாளைக்கு அவன் படிக்கிறதுக்கு வந்து அப்போ வந்து இருபது லட்சம் ஐம்பது லட்சம் கூட ஆகலாம். ஒரு இன்ஜினியரிங்கா இல்லை ஒரு மருத்துவத்துக்கு படிக்க தந்தா கூட, மருத்துவத்துக்கு இப்போ நீட் எக்ஸாம் எழுதா இருக்கு.
அது எங்க சொன்னாரா கண்டியா?
அது சொன்னாரே, செஞ்சாரா?
அது இது பண்ணாரா? ஒண்ணுமே பண்ணலை, ஒண்ணுமே பண்ணல.
ஒன்றுமே பண்ணலைல்ல. இது மாதிரி தான் எல்லாமே அந்த ஒரு நாள் வந்து அந்த காசு கொடுத்தது சேர்ற மட்டும் தான் நடக்கும் அந்த ஆட்சியில்.
ஸ்டாலின் கதையை பேசாதீங்க, சுத்தமா வெறுப்பாகுது.
வேலை வேலை வாய்ப்பும் இல்லை யாருக்கும் இல்லை.
எல்லாமே
இல்ல ரொம்ப ஒண்ணுமே செய்யல.
படித்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இல்லை.
அவர் வந்து என்ன செஞ்சுக்கிறாரு?
எதுவுமே செய்யல. அதான்
கவர்மெண்ட் பஸ் யார் கேட்டது? கம்பெனில பஸ்ஸுங்க விடுறாங்க, நாங்க போக போறோம். கவர்மெண்ட் பஸ் யார் கேட்டது? அவரு நாங்க என்ன கேட்டோமா சொல்லுங்க.
எதுக்குன்னா நாலு லட்சம் கோடிக்கு மேலே போக்குவரத்து துறையில கடன் வாங்கி வச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு அறிக்கை விடுவான் பாருங்க, பெண்களுக்கு இலவச பரிசு பேருந்து விட்டதுனால தான் இது கடன் ஆகி போச்சு. நம்ம தலையில கட்டுவான் பாருங்க.
அதை விட ஒரு கவர்மெண்ட் ஒரு விலைவாசி கம்மி பண்ணாலும், அரிசி பருப்பு கம்மி பண்ணாலும் அதை நாங்கள் வீட்டுக்கு வாங்கி போடுறோம். எல்லாமே இப்போ பொம்பளைங்க தான் பார்க்குறாங்க குடும்பத்தை. அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதுக்கு இல்லாத கவர்மெண்ட் பஸ்ஸை விட்டு எல்லாமே அதில் ஃப்ரீயாக போனால் எங்கே ஃப்ரீயாக? திருக்கழுக்குன்றத்துக்கு மானாமதிக்கு தான் வர முடியும், வேற எங்கே போக முடியும் சொல்லுங்க.
அது ஒரு மரியாதை கூட தர மாட்றாங்க பேருந்தில். ஓசியில் தானே வர அப்படின்னு ஒரு மரியாதை கூட பண்ணுறாங்க.
அது அன்னைக்கு பொம்பளைங்க எல்லாம் ஒரு பத்து பேர் ஏறுறாங்க. ஒரு கண்டக்டர் கேட்குறாரு, எல்லாம் ஓசிப்பா அப்படின்றாரு.
ஓ, நம்ம வரி பணத்துல தான் பஸ் ஓடுது,
அவரே நான் கண்டக்டர் நானே கேட்டேன்.
இன்னொன்று ஸ்டாப்பை விட்டு தள்ளி தான் நிப்பாட்டுவாங்க.
நம்ம இதுல தான் ஓடுது. அவன் எப்படி ஓசி பஸ்ஸுன்னு நம்ம கொடுக்குற காசுல தான் அவருக்கே சம்பளம்
ஓடி போக வைப்பாங்க.
நீங்கள் எப்படியே போயிட்டு அந்த தெருக்கணத்தை மட்டும் போய் பார்த்துட்டு போங்க,
வருது. கண்டிப்பா
ஆ தெரியும் தெரியும்.
பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு போங்க, வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ ஒரு இது வரும்.
எடுத்து போடுறோம், கண்டிப்பா எடுத்து போட்டோ வீடியோ எடுத்தே போடுறோம். போடுங்க போடுறோம். சரி, நீங்கள் ஒரு நூறு ஒரு நூறு பேர்கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் தயவு செய்து விவசாய சின்னது வாக்கு செலுத்துங்க.
நாங்கள் விவசாயத்துக்கு போடுறோங்க இந்த முறை. எங்களுக்கு
போடு போடுங்க, ஒரு மாற்றத்தை
இது மணியோட
போன முறையே
உருவாக்குங்க.
வீடுக்கா? மணியோட வீடா தம்பி வீடாக்கா?
மணியோட வீடு ரெண்டு பேரும்.
சரி.
சரிக்கா, நன்றிக்கா.
சரி, நன்றி நன்றி.
வணக்கம்.